கிருஷ்ணகிரி அருகே கோதியழகனூர் கிராமத்தில் மாபெரும் எருது விடும் விழா முன்னூறு எருதுகள் பங்கேற்பு. சீறி பாய்ந்த காளைகளை காண ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் குவிந்தனர். கிருஷ்ணகிரி அருகே கோதியழகனூர் கிராமத்தில் ஐந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் வீர விளையாட்டான எருது விடும் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி, பர்கூர், திருப்பத்தூர், ஓசூர் போன்ற பகுதிகளில் இருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் எருது விழாவில் பங்கேற்றது. அரசு அனுமதியுடன் கால்நடை மருத்துவர்கள், வருவாய்த்துறையினர் மேற்பார்வையில் நூறு மீட்டர் நீளத்திற்கு தடுப்பு அரண்கள் அமைக்கப்பட்டு அதன் நடுவே காளைகள் ஒவ்வொன்றாக ஓடவிடப்பட்டது. குறைந்த நேரத்தில் இலக்கை அடையும் காளைகளுக்கு முதல் பரிசாக ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்து ரூபாயும், இரண்டாம் பரிசாக எண்பதாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாயும், மூன்றாம் பரிசாக அறுபதாயிரத்தி இருபத்தி ஐந்து ரூபாய் வழங்கப்பட்டது. இலக்கை நோக்கி சீறிப்பாயும் காளைகளை தடுப்பு அரண்களை நடுவே ஏராளமான இளைஞர்கள் தழுவி வீர விளையாட்டில் ஈடுபட்டனர். இந்த எருது விடும் விழாவை காண மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பொதுமக்கள் குவிந்தனர். மேலும் பாதுகாப்புக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் மற்றும் பாதுகாப்பு பணியிலும் மருத்துவ குழுவினர் முன்னெச்சரிக்கையாக அமைக்கப்பட்டிருந்தது. உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.